Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே சாஃப்டாக நல்லா பஞ்சு போல் மெதுவாக இருக்குங்க. ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு லைட்டாக சிம்பிளாக நம்ம காலையில் போகிற அவசரத்தில் சட்னி சாம்பார் இதெல்லாம் நமக்கு சைடிஷ்லாம் வச்சு சாப்பிட முடியாதவங்க இருப்பீங்க. இப்போ பேச்சுலர் கூட இருப்பீங்க. நமக்கு இந்த மாதிரிலாம் எதுவுமே வச்சு சாப்பிட முடியாதவங்களுக்கு இந்த மாதிரி டக்குன்னு சிம்பிளாக நமக்கு வெறும் வயிற்றுல போகிறதுக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு எடுக்கணும் சிம்பிளாக அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதை ட்ரை பண்ணலாங்க. ரொம்பவே சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்குங்க. ரொம்ப குயிக்காகவும் வேலை முடியுங்க. அந்த மாதிரி ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் போகிற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. நிறையா பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் என்னுடைய சேனலை பார்க்குறீங்க. வீடியோ போய் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தயிரையும் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு சேர்த்தா போதும். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஒரு பத்து நிமிஷம் நம்ம ரெஸ்ட்டில் வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ மாவு அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். அப்பத்துக்கெலாம் சேர்ப்போம் பார்த்தீங்களா, அந்த சோடா தாங்க. நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுனால நீங்கள் இதை சேர்த்துக்குங்க. இதை இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக மாவை அரைச்சிடாமல் நம்ம இட்லி மாவு பதத்துக்கு நீங்கள் அரைச்சிக்கிட்டால் போதுங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இன்றைக்கி நான் இட்லி சட்னியெல்லாம் ஊற்ற போகிறது கிடையாதுங்க. இந்த மாதிரி நான் பாத்திரம் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் எதுனாலும் ஒரு கிண்ணம் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதே போல் நான் இது இப்போ அஞ்சரை பெட்டி பாத்திரம் சும்மா இருக்கனால நான் இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ இந்த ட்டுக்கு பேச்சுலர் கூட யூஸ் ஆகுங்க. இப்போ நீங்கள் தனியாக நீங்கள் ரூம் எடுத்து தங்குறீங்க ஜென்ஸ் எல்லாம் இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் எதுனாலும் ஒரு ஒரு பாத்திரம் எதுனாலும் உங்கள் கையில் உள்ளதை எடுத்து இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருந்தால் போதுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு ரொம்ப ஈஸியாக எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு போகணும், லைட்டாக எடுத்துகிட்டு போகணும், இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலாங்க. பேச்சுலருக்கெலாம் ஒரு சட்னி வைக்கணும், ஒரு சாம்பார் வைக்கணும், இந்த மாதிரிலாம் டயம் இருக்காது இல்லையா? அதுக்காக இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாங்க. உங்களுக்கு ஒரு டிப்ஸுமே சொல்கிறேங்க. இந்த மாதிரி ஸ்டீமர் பாத்திரம் நமக்கு இட்லி பாத்திரம் இல்லைனாலும் போதும், ஒரு வடைச்சட்டி இருந்தாலும் இந்த மாதிரி உள்ள ஒரு இது வச்சுட்டு அது மேலே ஒரு தட்டு வச்சுட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு செஞ்சிடலாம். இது பேச்சுலர் கூட பசங்களுக்கெல்லாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இன்றைக்கி நான் போடுற பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபீஸு.
லைட்டாக நம்ம சாப்பிட்டு போகணும். காலையில் வெறும் வயிறாக போகிறதுக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கணுன்னா நீங்கள் இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டை எடுத்துக்கலாங்க. அப்போ நமக்கு ஒரு காலையில் வெறும் வயிறாக போகிறதுக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கும். இப்போ இதில் லைட்டாக நம்ம எண்ணெய் தடவிக்கிறலாம். இட்லி பாத்திரம் இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு இன்றைக்கி நான் சொன்ன மெத்தடில் பேச்சரல் கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு போகலாம். ரவை இருந்தால் போதும். தோசை மாவு ஒன்றும் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு லைட்டாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாங்க. இப்போ நம்ம எண்ணெய் தடவி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம மாவு ஊற்றிக்கிறலாம். ஊற்றிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் விருப்பப்பட்டால் நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கிற வேண்டாம். இப்போ இதில் நான் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம மேலே மாவு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதே போல் இருக்கிறதே நம்ம ஊற்றி எடுத்துக்கிறலாம். இப்போ நாங்கிட்ட ஒரு ஸ்டீமர் எடுத்திருக்கேங்க. அதில் நான் தண்ணி விட்டேன். தண்ணி சுட்டு வச்சு இப்போ நம்ம ஊற்றி வச்ச பாத்திரத்தெல்லாம் இப்போ நம்ம சேர்த்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இது ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம வச்சா போதுங்க. பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம வேவிச்சு எடுத்துக்கலாம். அருமையான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கரெக்டாக போதுங்க, வெந்துடும். இது ஆறவும் நம்ம எடுத்துக்கிடுவோம். சூப்பராக ஒரு அருமையான சிம்பிளான ரெசிபி தாங்க இது. பேச்சுலரோட ட்ரை பண்ணலாங்க. காலையில் ரொம்ப நம்ம நிறையா சட்னி சாம்பார் அது இது நமக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு எடுக்க முடியாதவங்க சிம்பிளாக நமக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு எப்போ என்னனாலும் நம்ம சாப்பிட்டு போகணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி லைட்டாக ஒரு ஃபுட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு எடுக்கலாங்க. கூட விருப்பப்பட்டால் ஒரு பழம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு டீயோ பாலோ போதுங்க. காலையில் சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு முடியுங்க. இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, வேலைக்கு போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.